யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் வந்து சேனல் பார்த்துட்டு நிறையா பலன் அடைஞ்சிருக்கேன், நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட சொல்லி இந்த சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லாருமே வந்து ஒரு டிப்ரெஷன்லேருந்து ஒரு பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். என்னுடைய ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வேணால் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இப்போ வந்து நான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக வாசம் செய்கிறதுக்கு, இப்போ மகாலட்சுமினா அஷ்ட ஐஸ்வர்யமும் வரும், பணம் மட்டும்தான் கிடையாது, மன நிம்மதி இருக்கணும், நிறையா இருக்குது இல்லையா, மகிழ்ச்சி இருக்கணும், குடும்பத்தில் எல்லாமே வந்து தடை இல்லாமல் நடக்கணும், நிறையா இருக்குது. இந்த மாதிரியா இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலில் வந்து சின்ன பவுலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபுல்லாக கல்லுப்பை போட்டு நிரப்பிடுங்க. அது மேலே 1 ரூபா காயினும் ஒரு மல்லிப்பூவையும் வச்சுட்டு மகாலட்சுமி முன்னாடி வச்சுடுங்க. உங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு பேசாமல் விட்டுடுங்க. அது கண்ணாடி பவுலில் இருக்கிற உப்பு வந்து பிரதிபலிக்கிற மாதிரி அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுடுங்க. இந்த உப்பு வந்து அதில் பிரதிபலிக்கும். அதாவது வந்து நம்மளுடைய இது பிரகாரம் மகாலட்சுமி வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து விசிட் பண்ணுவாங்க, வீடு வீடு வீடாக வருவாங்கங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அப்போ வந்து இதை பார்த்தாச்சுனாக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் வர்றதுக்கான எல்லா இதையும் ஆசீர்வாதத்தையும் பண்ணிட்டு போவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். இது இந்த தாந்திரிக் பரிகாரத்தை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். இதை தவிர உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ இல்லை வேறு ஏதாவது வேணும்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.